ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்கிக்கிட்டு ஓசி டிக்கெட் ஏன் இந்த மாதிரியா ரயில்வே ஊழியரை கோபிநாத் பார்த்தீங்கன்னா நீயா நானா நிகழ்ச்சியில் பயங்கரமாக விளாசி இருக்கிறாரு. ஸோ அரசியல்வாதிகள் இலவச அறிவிப்புகளை ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும், மக்களோட வாழ்வாதாரத்தை அவங்க மேம்படுத்த தானே வேணும் இந்த மாதிரியாவும் ரயில்வே ஊழியர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொந்தளிச்சு பேசின நிலையில் அவரே ஒரே வார்த்தையில் ஒட்டுமொத்தமாக க்ளீன் போர்டு பண்ணி நீயா நானா நிகழ்ச்சியில் தொகுப்பாளர் கோபிநாத் பேசினதை பார்த்த ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போது அந்த வீடியோவுக்கு பயங்கரமாக ஃபயர் விட்டுட்டு வராங்க. பொதுவாகவே சிலருக்கு இலவசங்கள் ஏழை மக்களுக்கு வழங்கப்படுறது குறித்த கேள்விகள் இருக்க தான் செய்யுது. ஆனால் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சாலும் வரி சலுகையை எப்படி பெறலாம், கருப்பு பணத்தை எப்படி பதுக்கலாம் அப்படிங்கிற புத்தியோட தான் அந்த நபர்கள் செயல்பட்டுட்டு வருவாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை அப்படிங்கிற மாதிரியா அடிக்கடி அவங்களே நிரூபிச்சுட்டு வராங்க. ஸோ விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா இந்த நீயா நானா ஷோ வந்துட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்துட்டு தோலுரித்து காட்டும். அந்த வகையில் தான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே இந்த நீயா நானா நிகழ்ச்சியை பார்க்காம பலருக்கு பொழுதே போகிறது கிடையாது. ரெண்டு தரப்பு மக்கள் பங்கேற்று ரெண்டு விதமான டாபிக்ஸை எடுத்துக்கிட்டு போட்டா போட்டியாக தங்களுடைய கருத்துக்களை முன் வச்சுட்டு வர இந்த நீயா நானா ஷோவில் நம்ம கோபிநாத் பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக தொகுத்து வழங்குறாரு. ஸோ இதில் தான் இந்த வீக் வந்துட்டு வெளியான ஒரு ப்ரோமோ வீடியோ வந்துட்டு ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்து ஒரு புதிய விவாதத்தை இப்போ சோஷியல் மீடியாவில் ஆரம்பிக்க வச்சிருக்குது. மக்களுக்கு அரசியல்வாதிகள் ஏன் இலவச அறிவிப்புகளை வெளியிடணும், இலவசங்களை கொடுத்து கெடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா மூச்சை பிடிச்சிக்கிட்டு ரயில்வேல பணியாற்றிட்டு ரிட்டையர்டான நபர் பேசிக்கிட்டு இருந்தார். பல முறை அவருக்கு புரிய வைக்கிறதுக்காக கோபிநாத் முயற்சி பண்ணியும் அவர் தொடர்ந்து பத்து சதவீதம் பேருக்கு இலவசம் கொடுக்கறதுனால தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியா ஒரு சிம்பிள் கணக்கு கூட தெரியாமல் கொதிச்சு போய் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு கட்டத்தில் இப்படி பிச்சை எடுக்க வைக்கக்கூடாது இந்த மாதிரியா எல்லை மீறி பேசின அந்த நபர் பேசினதை பார்த்த கோபிநாத் பிச்சை எடுக்கிறாங்க பிச்சைக்காரங்கன்னு சொல்லக்கூடாது இந்த மாதிரியா அவரை டைரக்டாகவே அட்டாக் பண்ண, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க சார் இந்த மாதிரியா கேள்வி எழுப்ப அந்த நபர் பார்த்தீங்கன்னா வசமாக சிக்கி இருக்கிறாரு. ரயில்வேல வேலை பார்த்தேன் இப்போ ரிட்டையர்டு இந்த மாதிரியா அந்த நபர் சொன்ன நிலையில் உங்கள் சம்பளம் எவ்வளோ சார் இந்த மாதிரியா கோபிநாத் கேட்டார். ஒரு லட்சத்துக்கும் மேலே இந்த மாதிரியா அவர் சொல்கிறாரு. உங்களுக்கு ரயில்வேல போகிறதுக்கு பாஸ் இருக்கா இந்த மாதிரியா கேட்குறாரு. இலவசமாக நான் எங்கே வேணாலும் போவேன் இந்த மாதிரியா வாய் விட்டு மாட்டிக்கிட்டாரு அந்த நபர். ஒரு லட்சம் சம்பளம் வாங்கிக்கிட்டு ஒரு டிக்கெட் கூட வாங்குறதுக்கு காசு கொடுத்து வாங்க முடியாமல் ஓசியில் போகிறீங்களே சார் இந்த மாதிரியா கோபிநாத் கேட்க, அது ப்ரிவிலேஜ் அதாவது சலுகை இந்த மாதிரியா அந்த நபர் பந்தா காட்ட அவரை நாக்கப்படுங்கிற மாதிரியா கேள்வி கேட்டு ஆஃப் பண்ணிட்டாரு நம்ம கோபிநாத். ஸோ ஒரு லட்சம் வாங்கிக்கிட்டு டிக்கெட் இலவசமாக கொடுத்தா அது சலுகையா, ரெண்டு கிலோ அரிசியை இலவசமாக ஏழை மக்கள் வாங்கினா அது இலவசமாக, என்னடா இது அப்படிங்கிற மாதிரியா அந்த நபரை பொழந்துக்கிட்டு நிலையில் இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கோபிநாத்துக்கு பயங்கரமாக ஃபயர் விட்டுட்டு வராங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக இந்த வீக் முழுவதுமே பார்த்தீங்கன்னா இந்த அதாவது அரசாங்கம் மக்களுக்கு இலவசமாக நிறைய பொருட்களை வழங்குது. ஸோ நிறைய ஆஃபர் இலவசமாக கொடுக்குறாங்க. ஸோ இதை பற்றி ஆக்சுவலாக இது தவறு அப்படிங்கிற மாதிரியா ஒரு ஒரு தரப்பினர் சொல்கிறாங்க. இந்த மாதிரி மக்களுக்கு இலவசமாக கொடுத்து கொடுத்து அவங்கள கெடுக்கிறாங்க, அவங்கள சோம்பேறிகளாக்குறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அது வந்துட்டு ஆக்சுவலாக அது ஏழை மக்களுக்கு தான் கிடைக்குது. இந்த மாதிரியாக நிறைய பேர் கவர்மெண்ட்டு வேலையில் இருக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரியான இலவச ஆஃபர்கள் எல்லாமே அவங்க தட்டிட்டு போகிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஆஃபர் இந்த மாதிரி ஒரு ஏழை மக்களுக்கும் கிடைக்கட்டுமே அப்படிங்கிற ரீதியில தான் கவர்மெண்ட் இப்படி பண்ணுது அப்படிங்கிற மாதிரியாக கண்டிப்பாக பலதரப்பட்ட ப கருத்துக்கள் பலதரப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து வரதா செய்யும். ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள்.